இந்த புகைப்படத்தில் இருப்பவர் ஜெர்மனில் இருந்து லண்டன் மில்டன் கீன்ஸ் வந்து தமிழ் மக்கள் இடையில் தவறான கருத்துக்களை டிக்டோக்கில் பரப்பி வருகிறார். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் நாம் தமிழர் கட்சியிடம் இருபத்தொன்று லட்சம் இந்திய ரூபாவை பணத்தை பெற்று மைக் சின்னத்துக்கு வாக்கு பதிவு செய்யும்படி டிக்டோக் பரப்புரை செய்வதாக கூறி பண மோசடியிலும் ஈடுபட்டு சிக்கலில் இருக்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தம் அடைகிறேன். இந்த கர்மங்கள் வந்து இப்போ என்னை பற்றி ஓவராக கதைச்சு கொண்டிருக்கிறேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும், கூடுதலாக நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நான் அவ்வளோத்துக்கு ஒரு சிம்பிள் மேன், அந்த கர்மங்களுக்கு அது தெரியாது. ஸோ ஏதோ இருபத்தி ஒரு இந்தியன் ருபீஸ் எனக்கு இருபத்தொரு லட்சம் தந்ததுன்னு சொல்லியிருக்கு. அதுவும் நான் தான் அந்த நாயால் நேராக கதைக்க முடியாமல் கூகுளில் எழுதி கதைச்சிருக்கு, கூகுள் சவுண்ட் வந்திருக்குது. ஸோ இப்படி பல விடயங்களை பலர் இப்போ அவதூறாக எனக்காக செய்து கொண்டிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் செய்ய செய்யத்தான் இந்த வளர்ச்சி இன்னும் அதிகரிக்கின்றது உங்களுக்கு இன்னும் விளங்கையில் முட்டாளவன். ஸோ அது பிரச்சனை இல்லை. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை நான் அதில் சொல்ல விரும்புகிறேன். நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க ஆதரி எப்போ நான் ஆதரிக்க துவங்கினேனோ எனக்கு அப்போ இருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே வருது. அதாவது நாங்கள் தமிழர் வந்து ஒற்றுமையாக இருக்க, அதாவது பல பலருக்கு இங்கே விருப்பம் இல்லை எனக்கு தெரிஞ்சுது. அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு கட்சிக்காரருக்கும் ஒருவர் இருக்கட்டும், அது வேறு விஷயம். ஆனால் எனக்கு விரும்பின கட்சியை நான் இதில் டிக்டாக்கில் ஒத்துழைக்கிறதுக்கு இப்படி ஒரு பொய்யான ஒரு தகவலை பரப்பி கொண்டு வர்றது ஆறுன்னு பார்த்தா பிடிக்காத ஒரு சில நாயல் தான், வேறு யாருமே இல்லை. ஒரு சில நாயல், எல்லாரும் இல்லை, ஒரு சில நாயல். அந்த நாயலுக்கு தெரியலை, அதாவது இவையில நெச்சா நான் வேட்டை ஆடலாம் என்று சிம்பிளாக எங்கே இருக்கிறேன் எப்படி இருக்கிறேன்றது சிம்பிளாக நாங்கள் பிடிச்சி கொள்ளலாம் ஒரு கேஸ் போட்டால். ஆனால் இதோட மினாக்கட்டு பிரயோஜனம் இல்லை, அதான் உண்மை. அப்போ அந்த கர்மத்துக்காக தான் நாங்களும் பொத்தி கொண்டு இருக்கிறோம். முடிஞ்சால் இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் ஆறாவது தெரிஞ்சால் இந்த நாய் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால், இந்த நாய் சொன்ன மாதிரி எனக்கு இருபத்தொரு லட்சம் இந்தியன் ருபீஸ் நாம் தமிழர் கட்சி தந்திருக்குண்டா. ஸோ நான் போய் கணக்கு போடுங்க, நாற்பது லட்சம் தான் தந்த பரவாயில்லையா, ஓகே இருபதை நான் மடக்கிட்டேன், இருபதை முழுங்கிட்டேன், மிச்சத்தை பார்ப்போம். ஸோ அதில் ஒரு லட்சம் வேணுமெண்டா அந்த நாயை பிடிச்சி தந்தால் அந்த நாய்க்கு கொடுக்கலாம். அதாவது இந்த இந்த நாய் இந்த நாயை பிடிச்சி தர ஆளுக்கு கொடுக்கலாம், சுருக்கி சொல்ல போனேன். அதாவது ஏண்டா இந்த நாயில் வந்து நாங்கள் வேட்டையாடி ஒரு பிரிவில் எங்களுக்கு வேறு வேலை கணக்கு இருக்குது, அதுதான் உண்மை. எங்களுக்கு முன்னுக்கு பல வேலைகள் இருக்குது, அதை முடிச்சு கொண்டு நானும் இந்த ரெகுலர் அந்த வீடியோ செய்கிறது. இப்போ இந்த நாயலுக்கு வேட்டையாட துவங்கினா உண்மையாக சொல்ல போனால் ஒரு கேஸ் போட்டால் சிம்பிளாக அந்த நாய் ஐபிஎஸ்ஸை வச்சு பிடிச்சி பிடிச்சி கேஸை கொண்டு இழுக்கலாம். அந்த கேஸ் சும்மா ஆறு மாதம் ஒரு வருஷம் இழுபட்டு கொண்டு இருக்கும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நாயல் கத்துற நாயல் கத்தி கொள்ளட்டும். தயவுசெய்து கேட்குறாக்கள் நீங்கள் கொஞ்சம் கவனங்கள் கவனம் செலுத்துங்க. அதாவது இது அப்படி ஒரு ச அப்படி ஒரு பணம் வாங்கி ஒன்றுக்குமோ நான் செய்யலை. ஏன்னா சும்மா சிம்பிளாக எனக்கு என்ன விருப்பமோ அதைத்தான் அதில் வீடியோவில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான். ஏ நாளைக்கு நான் சொல்கிறேன், ஓகே இனிமேலும் அதிமுக போடுங்க திமுக போடுங்கன்னு சொன்னால் அதுக்கு உடனே ஒருவன் சொல்லுவான் திமுக காசு வாங்கி போட்டை கேட்குறான்ட்டு. எங்கடா கர்மதா, எனக்கடா விளங்கியலை, எங்கே இருந்தாலும் நாசமாக போகும்.